Hello friends, welcome to NandAsha family vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பாப்பாவோட ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல், எல்கேஜிலேருந்து யூகேஜி போக போகிறாங்க. ஸோ அவங்கள எழுப்பி நான் குளிக்க வச்சு ரெடி பண்ணுறதுக்குள்ளே அவங்க அப்பா வந்து சூப்பராக அவரோட யூனிஃபார்ம் எல்லாம் அயன் பண்ணி வச்சுட்டாங்க. நிச்சுக்கு ஆல்ரெடி ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவர் ஃபோர்த்லேருந்து ஃபிஃப்த்து போயிட்டாங்க. அவங்க ஒன் வீக்காக ஸ்கூல் போயிட்டுருக்கான். இப்போ பாப்பாவுக்கு தான் first day school. So first day ready ஆயிட்டாங்க. நந்து எல்லாரையும் ரெடி, அவங்கள ரெடி பண்ணுறதுக்குள்ளே நான் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிட்டேன். ரெண்டு பேரும் சாப்பிட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்குள்ளே நான் லஞ்சு அவங்களுக்கு பிரேக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். எல்லாருமே கிளம்பிட்டோம். இவங்கள ஸ்கூலில் விட்டுட்டு என்னையும் அப்படியே கடையில் விட்டுட்டு போயிடுவாங்க நந்து. அவருக்கும் கொஞ்சம் வெளியே வேலை இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் அப்பவும் சொன்னேன் அவர்கிட்ட, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. போகிறோம். ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அசம்பிளி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நெச்சுக்குட்டி சீக்கிரமாக ஓடிட்டாரு. பாப்பா மட்டும் பாய் சொல்லிட்டு போனால். நாங்கள் கொஞ்ச நேரம் அங்கே கேட்டுக்கிட்டே நின்று பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே என்னையும் கொண்டு போய் கடையில் விட்டுட்டு நந்து வந்து கிளம்பிட்டாரு. ஈவினிங் நானும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டேன். பார்த்தா பாப்பா ஃபோன் பண்ணி டீ கேக் வேணும்னு சொல்லி சொன்னால். ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு க்ரௌன் பேக்கரியோட டீ கேக் ரொம்ப பிடிக்கும். சரின்னு ஈவினிங் வாங்கிட்டு வந்துட்டு அவங்களுக்கு கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த வீடியோ வந்து முடிஞ்சது. மறக்காமல் எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends, bye.